June 1, 2004, Japan. நாகசாகியில் இருக்கக்கூடிய சிசுகோன்னு சொல்லப்படுற ஒரு ஊரில் இருக்க ஸ்கூலில் தான் இந்த ஒரு சம்பவமும் நடந்திருக்கு. அப்போ அந்த ஸ்கூலில் லஞ்ச் டைம் கிளாஸில் இருக்கக்கூடிய எல்லாருமே தன்னுடைய லஞ்சை சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அப்போதான் அந்த கிளாஸுடைய டீச்சர் வித்தியாசமான ஒரு விஷயத்த நோட் பண்றாங்க. எப்பயுமே கிளாஸ்ல இருக்கக்கூடிய ஒரு 2 பொண்ணுங்க இப்போ கிளாஸ்ல இல்ல. ஆரம்பத்துல எங்கேயாவது ரெஸ்ட் ரூம் இல்லைனா வெளியே போயிருப்பாங்கன்னு நினைச்சு இதை பெருசா எடுத்துக்காம விட்டுறாங்க. ஆனா அந்த கிளாஸ் டீச்சருக்கு அப்ப தெரியல பக்கத்து கிளாஸ்ல ஒரு கொடூரமான சம்பவம் நடந்துட்டு இருக்குன்னு. கொஞ்ச நேரத்திலேயே அந்த 2 பொண்ணுங்கள ஒரு பொண்ணு கிளாஸ் ரூமுக்கு வந்திருக்கா. அவளை பார்த்த எல்லாருமே பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அந்த பொண்ணுடைய Dress முழுக்க ரத்தமா இருந்திருக்கு. அந்த பொண்ணுடைய கையில ஒரு பாக்ஸ் கட்டர் வச்சிருந்திருக்கா, அதுவுமே ரத்தமா இருந்திருக்கு. சுத்தி நின்னுட்டு இருக்க எல்லாருமே உனக்கு என்னாச்சுன்னு சொல்லி கேட்கும் போதுதான் அந்த பொண்ணு சொன்ன அந்த ஒரு விஷயம் எல்லாரையுமே நடுங்க வச்சுச்சு. அப்படி அந்த பொண்ணு என்ன சொன்னா அப்படின்னா, இது என்னுடைய ரத்தம் இல்ல, இந்த பொண்ணு யாரு, அவளுடைய உடம்புல இருக்க ரத்தம் யாரோடது, அப்படி அந்த பொண்ணு அன்னைக்கு என்னதான் பண்ணான்றது தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஹெட்ஃபோன்ஸை மாட்டிட்டு இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 12 வயசான நட்சுமின்னு சொல்லப்படுற இந்த பொண்ணு இது என்னுடைய ரத்தம் இல்லைன்னு சொல்லியிருக்கா. ஹால்வேல நின்று பக்கத்து கிளாஸை கை காமிச்சபடி நின்றுருக்கா. இதை பார்த்த கிளாஸ் டீச்சர் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் உடனே பக்கத்து கிளாஸ்ல போய் பார்க்கறாங்க. 12 வயசான சட்டோமின்னு சொல்லப்படுற இன்னொரு பொண்ணு கழுத்தை அறுக்கப்பட்ட நிலைமையில ரத்த வெள்ளத்துல கிடந்திருக்கா. விஷயம் தெரிஞ்சு வந்த போலீஸ் நட்சுமியை இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அப்பதான் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறா. இந்த நட்சுமி சட்டோமிய பக்கத்து கிளாஸ்க்கு வான்னு சொல்லி கூப்பிட்டுருக்கா. சட்டோமிய ஒரு சேர்ல உட்கார வச்சு அவளுடைய லெஃப்ட் கையால சட்டோமியுடைய கண்ணை பொத்தி ரைட் கையில இருக்க அந்த பாக்ஸ் கட்டரை வச்சு சட்டோமியோட கழுத்தை அறுத்திருக்கா. சட்டோமி வலியில துடிச்சிட்டு இருக்கும்போது அவ உட்காந்துருந்த அந்த சேரை எட்டி உதச்சது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட 20 நிமிஷம் அவ கீழே விழுந்து வலியில துடிச்சிட்டு இருக்கிறத பார்த்து இந்த நட்சுமி ரசிச்சிருக்கா.
இது வெறும் ஒரு தற்செயலாக நடந்த ஒரு கொலைன்னு எல்லாருமே நினைச்சிட்டு இருக்கும் போது தான் இந்த ரெண்டு பேத்துக்குமே நடுவில் ஒரு பிரச்சனை இருந்திருக்கு. இந்த நட்சுமி போலீஸ் கிட்ட என்ன சொல்லியிருக்கானா, சட்டோமி ஒரு ஆன்லைன் வெப்சைட்ல நட்சுமியை பத்தி பல கிண்டல் பண்ற மாதிரியான கமெண்ட்ஸை தொடர்ந்து போஸ்ட் பண்ணிட்டு வந்திருக்கா. இதை பார்த்து பொறுத்துக்க முடியாத நட்சுமி கொலை பண்ணலான்னு முடிவெடுத்திருக்கா. இன்னும் தெளிவா சொல்லணும் அப்படின்னா இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு சில நாட்களுக்கு முன்னாடி இருந்தே எப்படி கொலை பண்ணணும்னு பிளான் பண்ணியிருக்கா. இந்த கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ண ஒரு ஜேர்னலிஸ்ட் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நட்சுமி கொலை பண்ணதுக்கு அவ ஹாரர் ஜேர்னர் மேல வச்சிருந்த ஒரு ஆர்வம் தான் காரணம்னு சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாம நட்சுமியோட ரூமை செக் பண்ணி பார்க்கும்போது அவ ரூம்ல நிறைய ஹாரர் சம்பந்தப்பட்ட புக்ஸ் அண்ட் நாவல்ஸ் இருந்திருக்கு. நட்சுமி கொலை பண்ணும்போது நிவேடான்னு சொல்லப்படுற ஒரு ஹுடி போட்டிருந்ததுனால இவளை எல்லாருமே நிவேடா டேன்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்க. ஜப்பான்ல இருக்கக்கூடிய இன்னும் சில பேர் த கியூட்டஸ்ட் கில்லர் அப்படின்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்க. 2004 அரெஸ்ட் பண்ணப்பட்ட இந்த நட்சுமியை 2008 ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நட்சுமிக்கு மேரேஜ் ஆனது மட்டும் இல்லாமல் தன்னுடைய வாழ்க்கையை ரொம்பவே ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கா. உங்களுக்கு கிரைம், மிஸ்ட்ரி, த்ரில்லர் மாதிரியான வீடியோஸ் பிடிக்கும் அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரியான வீடியோஸ் தான் இனிமேல் நம்ம சேனலில் ரெகுலராக வரும்.